Hey guys, welcome back to the P S Farmers another video. So இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கேட்ட அந்த மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அந்த தீவனம் பயிர் வகையில் வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ என்கிட்ட கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சவுண்டில் வந்துட்டு நீங்கள் என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கே சவுண்டில் வந்துட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ சவுண்டில் பற்றி நீங்கள் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறையா. நம்ம முக்கியமாக சவுண்டில் இல்லாமல் நீங்கள் ஆடு இது பண்ணவே முடியாது. Because அது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு ஃபுட்டு, நம்மளுடைய டயட் பிளான்லையுமே சரி, பேசிக்காகவும் சரி, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு சவுண்டில் நம்ம நம்ம வச்சிருக்கோம். நம்ம வந்து இப்போ இப்போ அந்த கழனியில் வந்துட்டு நம்ம நிறைய போட்டுட்டு இருக்கோம். ஸோ அங்கே போக முடியாது, அது லாங்கு. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன். இப்போதைக்கு நம்ம நம்மளுடைய பக்கத்துலேயே, நம்ம ஃபார்மர்ஸ் பக்கத்துலேயே நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு செடி நம்ம வச்சிருக்கோம். ஸோ அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதனுடைய யூஸ் அண்ட் அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் அண்ட் then பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற என்ன என்ன பர்பஸ்க்காக நம்ம வளர்க்குறோம், அது அது வந்துட்டு ஆடுகளுக்கு என்ன வந்துட்டு கொடுக்குது, என்ன ஒரு ப்ளஸ்ஸாக நம்மளுக்கு கொடுக்குதுன்ற முத கொண்டு நம்ம இந்த வீடியோ நான் சொல்கிறேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நம்மளுடைய சேனலுக்கு புது வீடியோ யாராச்சும் வந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நான் காட்டுறேன். கட் பண்ணிவிடுறேன். ஸோ இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சவுண்டில் மரம் அப்படின்றது நான் வந்துட்டு இதை நான் சின்ன இதுலேருந்து நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். ஸோ இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த்தாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்துட்டு பெரிய மரமாக நம்ம வளர்க்கணுங்கிறது தான் நம்முடைய கோல். அதுன்னு பார்த்தீங்கன்னா இது நான் ஏன் பக்கத்தில் இருக்கிறதுக்கான காரணம் ரீசன் இந்த ஃபார்மர்ஸ் இங்கே பக்கத்துல இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு நம்ம இது வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம செடியாக கூட நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு பத்து சென்ட்லேயோ ஒரு இருபது சென்ட்லேயோ நீங்கள் வந்துட்டு போடலாம். அதாவது ஒரு மீட்டருக்கு ஒரு செடி கூட நீங்கள் நட்டு நீங்கள் போகிறது மூலியமா உங்களுக்கு நல்லா இதில் ப்ராஃபிட் இருக்கும். Because இதில் இருக்கிற தழை அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ நீங்கள் உடச்சி கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிட்ட வாங்க, இது நீங்கள் உடச்சி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இதுல என்ன இருக்கு அப்படின்னா ஆடுகளுக்கு தேவையான இரும்பு சத்து இதுல வந்து இருக்கு, ஓகேங்களா? ஸோ அயன் விட்டமின்ஸ் அந்த இதுல இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மோஸ்டா நீங்க வந்து வேலி மசால் கூட இது நீங்க மிக்ஸ் பண்ணி சாப் கட்டுற மூலியமா நீங்க கொடுக்கறது மூலியமா நீங்க வந்துட்டு இதுல வந்துட்டு நல்லா உங்களுக்கு ஆடு வந்துட்டு வெயிட் கெயின் ஆகும், ஓகேங்களா? அண்ட் then பாத்தீங்கன்னா இந்த இப்போ இந்த சவுண்டில் அப்படிங்கிறது இந்த சோளத்து கூடயோ இல்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ட்ரை ஃபுட் கடலை கொடி கூடயோ நீங்க வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்க கூடாது, ஓகேங்களா? Because இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம டயட் லிஸ்ட்ல டயட்ல இருக்கிற சப்ளிமெண்ட் ஃபுட் மாதிரியான கேட்டகரி லிஸ்ட்ல வர இது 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 வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா சவுண்ட் வேலி மசாலா, அந்த பாத்தீங்கன்னா அகத்தி, அந்த பாத்தீங்கன்னா சவுண்டில், இது மூணுத்தையும் நீங்க மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது மூலியமா சாப் கட்டில வச்சு சாப் பண்ணி நீங்க கொடுக்கறது மூலியமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெயிட் கெயின் நல்லாவே இருக்கும். ஒரு டுவெண்ட்டி டேஸ்ல உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த ஆடு வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். இப்போ நான் உங்களுக்கு ஆடுக்கு உடச்சு கூட நான் லைவா கூட நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க இது எப்படி சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு. மோஸ்டா வந்துட்டு நீங்க ஆடு பிகினிங் ஸ்டேஜ்ல நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வீட்டு பக்கத்துலயோ இல்ல உங்களுடைய ஷெட்டுக்கு பக்கத்துலயோ ஒரு ரெண்டு செடி இந்த மாதிரி வளர்த்தீங்கன்னா போதும். இங்க பாருங்க, இந்த ரெண்டு ஸ்டேஜ்ல இங்க காட்டுங்க, இந்த மாதிரி ஒரு ரெண்டு செடி நீங்க வளர்த்தீங்கன்னா போதும். இதுல இருந்து நீங்க கட் பண்ணி கட் பண்ணி நீங்க கொடுக்கறது கொடுக்கலாம், ஓகேங்களா? இது வந்து சேர்த்து நீங்க கொடுக்கறது மூலமா ஆடு நல்லாவே உங்களுக்கு சாப்பிடும், ஓகேங்களா? அந்த பார்த்தீங்கன்னா இதை நான் உங்களுக்கு லைவாவே காட்டுறேன். இப்போ நீங்க ஆடுல வந்துட்டு எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, உடைச்சு லைவாகவே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம ஆடுக்கு நம்ம இப்போ கொடுப்போம் வாங்க. தம்பி எத்தனை நிமிஷம் வந்துருக்கு வீடியோ? எட்டு நிமிஷம். காய்ஸ் இப்போ பாருங்க, இந்த ஆடு பாருங்க என்ன பாடுபடுதுன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, ஆடு காட்டுங்க. இங்க பாருங்க இது என்ன பாடுபடுதுன்னு பாருங்க. இங்க பாருங்க இது எப்படி சாப்பிடுதுன்னு மட்டும் நீங்க பாருங்களேன். இங்க பாருங்க, கிட்ட ஜூம் கிட்ட வந்துடும், கிட்ட காமிங்க. இங்க பாருங்க எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. ஆடுகளுக்கு வந்துட்டு ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஒண்ணுங்க இந்த சவுண்டில் அப்படிங்கிறது. Because சவுண்டில் தலையில நான் சொன்ன விட்டமின்ஸ் தவிர்த்து மீதி வெயிட் கெயினுக்கான ப்ராசஸ் இருக்கிற ரொம்ப நல்லா இருக்கு. இதை வந்து நீங்க சாப் கட்டர் மூலியமா நீங்க கொடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓகேங்களா? சாப் கட்டர் மூலியமா நீங்க வந்துட்டு கட் பண்ணி கொடுக்கறது மூலியமா வேலி மசால் கூடயோ இல்லை அகத்தி கூடயோ நீங்க கொடுக்கறது மூலியமா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் க்ரோத் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அண்ட் then பாத்தீங்கன்னா இதை வந்துட்டு நான் சொன்ன ஸ்டேஜ் ஆடு. ஓகேங்களா? இப்ப நான் இங்க நான் சொன்னேன் பாத்தீங்களா, இங்க வாங்க. இந்த த்ரீ மந்த் பிளான் நான் சொன்ன பாத்தீங்கன்னா, அந்த த்ரீ மந்த் ஆடுகளாம் நான் கொடுக்கக்கூடிய த்ரீ மந்த் பிளான் சொன்ன மாதிரி த்ரீ மந்த் டயட் பிளான் அந்த ஆடுகளுக்கெல்லாம் வந்துட்டு அந்த ஆடுகளுக்கு கம்பல்சரி இந்த டயட் லிஸ்ட் இல்ல, இது ஒரு லிஸ்டா இருக்கும். ஓகேங்களா? இந்த ப்ராசஸ் இந்த ஆடுகளை இங்க பாருங்க, இந்த ஆடுகளுக்கெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் த்ரீ மந்த் பிளான் நான் சொல்லிருக்கல, அந்த த்ரீ மந்த் நம்மளுடைய த்ரீ மந்த் பிளான்ல இருக்கக்கூடிய ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய டயட்ரி லிஸ்ட்ல இது ஃபர்ஸ்ட் ஒரு லிஸ்ட். ஓகேங்களா? ஸோ இந்த லிஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு இது. இப்ப நாம நாம சொல்லிட்டு இருக்க நம்மளுடைய பிளான்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த சவுண்டில் அப்படிங்கிறது நம்ம வந்துட்டு அடர் தீவன லிஸ்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம பிளான்ல அடர் தீவன லிஸ்ட்ல கொடுக்குறோம். ஸோ இது வந்துட்டு நீங்க நார்மலா நீங்க கொடுக்கறதுனால நீங்க கொடுக்கலாம். ஓகேங்களா? அண்ட் then பாத்தீங்கன்னா சப்போஸ் சப்ளிமெண்டரி லிஸ்ட்ல நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த புரோட்டான் எஸ் நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்கன்னா, அந்த புரோட்டான் எஸ் கொடுக்க கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த புரோட்டான் எஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்துட்டு இந்த சவுண்டில நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். ஓகேங்களா? நான் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோல. அந்த வீடியோ நீங்க பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அந்த ஐ கார்டு லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோ நான் புரோட்டான் எஸ் நான் சொல்லியிருக்கிற வீடியோலையும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஃப்ரீடான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அந்த ஃப்ரீடான்லயும் நீங்க கொடுக்கலாம். ஃப்ரீடான் கொடுக்குறீங்க, கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு இந்த சவுண்டில் நீங்க கொடுக்கறது மூலியமா உங்களுக்கு வந்துட்டு நல்லா வெயிட் கெயின் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்துட்டு நீங்க இந்த வெயிட் கெயின் ப்ராசஸ்ல நீங்க இறங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சப்ளிமெண்டா இருக்கக்கூடிய மிக மிக இம்பார்ட்டன்டான ஒரு டயட்ரி லிஸ்ட்ல நான் சொல்லி கொடுக்க சொல்லியிருக்கக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த சவுண்டில் அப்படிங்கிறது. சவுண்டில் அண்ட் then பாத்தீங்கன்னா வேலி மசாலா அண்ட் then அகத்தி, இது மூணுத்தையுமே நீங்க ஆட் பண்ணி சாப் கட்ல சாப் பண்ணி கூட நீங்க கொடுக்கலாம். இல்ல அப்படின்னா இது ரெண்டுத்தையுமே தனித்தனியா கூட நம்மளோட டயட் லிஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்க செக் பண்ணலாம் கூட ப்ரீவியஸ் வீடியோஸ்ல நான் கொடுத்துருக்கேன், போயிட்டு செக் அவுட் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா கீழே கமெண்ட்ல இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணி அங்க நீங்க கேளுங்க, நான் டயட் லிஸ்ட் கொடுக்குறேன், அந்த டயட் பிளான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான் காய்ஸ். ஸோ நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த இந்த வீடியோஸ்ல ஷேர் பண்ணுங்க. ஒரு பிகினிங் ஸ்டேஜ்ல இருந்து ஆடு வளர்க்குறது, அந்த பாத்தீங்கன்னா இதுல எப்படி ப்ராஃபிட் எடுக்கிறது முதற்கொண்டு நம்மளுடைய ஏகப்பட்ட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்துட்டு நம்மளுடைய அனுபவங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்தீங்கன்னா நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ் நீங்க புதுசா ஏதாச்சும் ஸ்டார்ட் அப் பண்ண போறீங்க அப்படின்னாலும் கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான சேனலா இது வந்துட்டு ஃபியூச்சர்ல அமையும். இப்ப அமையலாம் கூட அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணலாம் நீங்க, ஓகேங்களா? அண்ட் then பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த ஆடுலாம் வந்துட்டு இந்த மாதிரி மாட்டுற மாதிரி எல்லாம் நீங்க டிசைன் பண்ணவே கூடாது இந்த ஃபீட் பாட்டில். அதனால வந்துட்டு இந்த ஃபீடிங் பாட்டில் நீங்க இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னா இந்த ஃபீடிங் ட்ரம்மா ஒழுங்கா டிசைன் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ ஃபியூச்சர்ல நம்முடைய நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு என்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு ஃபியூச்சர்ல நான் வந்துட்டு ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணணும், ட்ரைனிங் ஒன்று கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க ஆன்லைன்ல, ஜூன் ட்ரைனிங். ஸோ அதுக்கான பிளானிங் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, going on now. And then பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்டேட் ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் வீடியோல இன்ஃபார்ம் பண்ணுவேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபார்மர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய டெலிகிராம்ல நீங்க மேல சர்ச் பண்ண சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட சேனலோட லோகோ போட்ட ஒரு சேனல் வரும். அந்த சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா கீழே இன்ஸ்டாகிராமோட லிங்க் கொடுத்துருக்கேன், அங்க ஃபாலோ பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம்ல நீங்க என்ன ஃபாலோ பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கு நான் உங்களுக்கு ஆக்சஸ் கொடுத்து நாங்க உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவேன். ஸோ அவ்வளோதான் guys, thank you. And then videos skip பண்ணாம ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப பெரிய ஒரு thanks. And then அடுத்து இன்னொரு வீடியோ நான் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல வந்து சந்திக்கிறேன். And then bye bye, thank you, bye bye, see you.